ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ பார்ப்போம், ஓகேவா? எதெல்லாம் வெரைட்டி stock இருக்குன்னு பார்ப்போம். எல்லாமே போடுதான். ரேட்டு போன வீடியோவில் போட்ட போல் ரேட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணுறேன். தேவையுள்ளவங்க ஆர்டர் போடுங்க. நமக்கு ஆல் இந்தியா ஷிப்பிங் பாசிபிள், அதுவும் லைவ் கேரண்டி தான். அது மாதிரி நம்ம குரூப் இல்லாதவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம குரூப் லிங்க்கு எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டுருக்கேன். அதில் ஜாயின் ஆகிடுங்க, ஓகேவா? நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. வீக்லி எல்லா மேக்ஸிமம் எல்லா நாளைக்குமே stock update போடுவேன். பார்த்து ஆர்டர் போட்டால் போதும். Okay okay bye.
Friends, இது ஹாஃப் கோல்டு. இது இப்போ stock இருக்குது. பேர் 80 ருபீஸ் தான், ஓகேவா? பேர் 80 ருபீஸ் தான். ஒரு 20 பேர்கிட்ட stock இருக்குது. டோப்பி இந்த நாட்டுறீங்க பார்க்குறது.
இது ஹெச்பி ப்ளூ. இது கொஞ்சம் stock இருக்குது. பெருசு பல்காட்டில் ஒரு 10 15 பேர்கிட்ட இப்போ stock இருக்குது. இது சேம் சைஸ் இருக்குது, ஓகேவா? பேர் 80 ருபீஸ் தான். இதுவும் தேவைப்படுறவங்க ஆர்டர் போடுங்க.
அப்புறமா இது chilli mosaic Dumbo ear quality பாருங்கள். ரொம்ப நல்ல இயர் குவாலிட்டி உள்ளது தான், ஓகேவா? அது பேர் 100 ருபீஸ், ஓகேவா? லிமிட்டட் stock தான் இருக்குது. ஒரு 10 பேர்கிட்ட இப்போ stock இருக்குது.
இது கேலட்ஸ் ப்ளூ டைல் சிமிலர் ஸ்டேஜ் தான், இன்னும் சைஸ் ஆகும். ஓகே, டைல் நல்லா நீளமாக வந்துடும். பேர் வந்துட்டு இதுவும் 80 ருபீஸ் தான். இது இப்போதைக்கு stock இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் போடுங்க, ஓகேவா? 20 பேர்கிட்ட stock இருக்குது சேம் சைஸில்.
இது வந்துட்டு ஆல்பினோ டச்சுடோ கோய், ஆல்பினோ டச்சுடோ கோய், டச்சுடோ பேட்டர்ன் இருக்கு பாருங்கள். பேர் 110, ஓகேவா? 110. நான் சைஸ் நல்ல சைஸு, அடல்ட் சைஸ் இருக்குது. 10 எபோவ் 10 பேருக்கு, 10 12 பேர்கிட்ட stock இருக்குது. ஆல்பினோ கொய் வேறு, ஆல்பினோ டச்சுடோ கொய் வேறு, ஓகேவா? ஃபீமேல் சேமாக தான் இருக்கேன், மேலில் டச்சுடோ பேட்டர்ன் இருக்கு. stock இருக்குது. தேவைப்படுங்க ஆர்டர் போடுங்க, ஓகேவா?
இது Pandora blue mosaic, Pandora blue mosaic stock இருக்குது. பேர் 80 ருபீஸ் தான். ஃப்ரெண்டு நல்லா இருக்கேன் பாருங்கள். பண்டாரா ரெட்டு முடிஞ்சிடுச்சு. இது பண்டாரா ப்ளூ மொசைக், ஓகேவா? பேர் 80 ருபீஸ்.
அப்புறமா இது வந்துட்டு black dumbo, black normal jet பிளாக்லேயே year வர இருக்கு, ஓகேவா? நல்ல இயர் வந்துடும் பாருங்கள். இது stock இருக்குது நம்மகிட்ட. நல்லா அழகாக இருக்கு பார்க்க.
இது பேர் 100 ருபீஸ். நல்ல சைஸில் இப்போதைக்கு இருக்குது. ஃபீமேல் வந்துட்டு நார்மல் ஜெட் பிளாக் போல் தான் இருக்குது. ஓகேவா? தேவையுள்ளவங்க ஆர்டர் போடுங்க. இது லிமிட்டட் stock தான் இருக்குது இப்போதைக்கு. ஒரு 20 பேர்கிட்ட இருக்குது, கொஞ்சம் புக் ஆகிடுச்சு. இது வந்துட்டு metal blue cobra limited stock தான் இருக்குது. ஆனால் பிரிண்ட் நல்லா அழகாக இருக்கு. இது வந்துட்டு பேர் 80 ருபீஸ் தான். ஓகேவா? சிமெண்டல் ஸ்டேஜ் தான் இருக்குது இப்போதைக்கு. ஒரு 10 பேருக்கு உள்ளாடி தான் வர. பேர் 80 ருபீஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ளூ பாண்டா டம்போயரில் ரிபன். நம்மகிட்ட நேரமே நார்மல் நான் ரிபன் இருந்துச்சு, இது ரிபன் லைன் ஆயிடுச்சு. இது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. பேர் 225 வந்துடும். ஓகேவா? நல்லா இருக்கீங்க. இயர் குவாலிட்டியும் பாருங்க. நான் டாப்பையும் காட்டுதேன் பாருங்கள். இதுதான் டாப்பி. ஒரு லிமிட்டட் பேர் தான் stock இருக்குது. ஒரு 10 பேர் உள்ளாடி தான் இருக்குது. ஓகேவா? தேவையில்லங்க ஆர்டர் போடுங்க. பிளாட்டினம் வைக்கிற stock இருக்குது. ஓகேவா? பேர் 100 ருபீஸ். நல்ல குவாலிட்டி. பேருக்கு 100 ருபீஸ். ஓகேவா? சேம் சைஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒரு 20 பேர்கிட்ட இருக்குது. அது மெட்டல் ரெட்லைஸ் ரோஸ் ஸ்டைல். இதுவும் stock இருக்குது. பேர் 90 ருபீஸ் தான். ஒரு 10-15 பேர்கிட்ட stock இருக்குது. பேர் 90 ருபீஸ். தேவையில்லங்க ஆர்டர் போடுங்க. மெட்டல் ரெட்லைஸ் நேரமே இருந்துச்சு. அது வந்துட்டு பேர் 80 விட்டு செல் பண்ணுறது. அது அதில் ரோஸ் ஸ்டைல். ஓகேவா? நல்லா இருக்கு, கலராக லிமிட்டட் stock தான் இருக்குது. முதல்ல ஆர்டர் போடுறவங்களும் தரலாம். ஓகேவா? இது metal yellow ribbon, sorry நான் ரிப்பன் தான் இருக்குது. ரிப்பன் லைன் தான். இப்போ இப்போதைக்கு நான் ரிப்பன் தான் stock இருக்குது. மெட்டல் எல்லோ பாருங்கள், பிரிண்ட் பாருங்கள். பேர் 80 ருபீஸ் தான். இது stock இருக்குது இப்போ நம்மகிட்ட. ஒரு 10-20 பேருக்குள்ளாடி stock இருக்குது. தேவையில்லாத ஆர்டர் போடுங்க. ஓகேவா? இது வந்துட்டு emerald bottom sword tail guppy. Sword டைலில் guppy variety தான். ஓகேவா? இது பேர் 120. ரொம்ப பெரிய சைஸ் இல்லை. ஃபீமேல் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் இருக்குது. மேல் சைஸ் எல்லாம் இருக்குது. அதுக்காச்சும் மேல் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ஓகேவா? ஏன்னா மேல் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போதைக்கு ஒரு 10 பேருக்கு உள்ளாடி தான் இருக்குது stock. பேர் வைஸ் வேணும்னா பிளான்டட் டேங்கில் எல்லாம் போட நல்லா அழகாக இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு லாவா ரெட்டு கோழி டார்சல். இது இப்போதைக்கு stock கம்மி தான், ஒரு 10 பேருக்குள்ளாடி தான் இருக்குது. நல்ல குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி செக் பண்ணி பாருங்கள். பேர் 80 ருபீஸ் தான் இது, ஓகேவா? தேவையுள்ளவங்க ஆர்டர் போடுங்க. இது வந்துட்டு violet king cobra. Violet king cobra இதுவும் பேர் 80 ருபீஸ் தான், ஓகேவா? இந்த stock இருக்குது, தேவையுள்ளவங்க ஆர்டர் போடுங்க. இது ரெட் ஸ்கார்லெட் என்எல்ஆர், என்எல்ஆர் வெரைட்டியில் ரெட் ஸ்கார்லெட் என்எல்ஆர். இதுவும் பேர் 80 ருபீஸ் தான். லிமிட்டட் stock தான் இருக்குது, ஓகேவா? ஒரு 10 பேருக்குள்ளாடி தான் வரும். இதுவும் பேர் 80 ருபீஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஆல்பினோ ஒயிட் இயர், ஆல்பினோ ரெட்டில் ஒயிட் இயர் வரும், ஓகேவா? இது ஒரு 5 பேர் கிட்ட வரும், ஓகேவா? எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், 10 பேர் இருக்குது. இந்த சைஸு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இந்த சேம் சைஸ் தான் இருக்குது. தேவையில்லாங்க ஆர்டர் போடுங்க. இதுவும் பேர் 80 ருபீஸ் தான். இயர் பெருசாக வந்து மீடியம் சைஸ், ஓகே, சிமெண்ட் ஸ்டேஜ் தான். Albino white ear, white ear, diamond இயர்னு சொல்லுவாங்க.